சார், எனக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணியிருக்கு சார். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து ஒரு திருப்பி இது வந்துருமோ, இந்த மாதிரி அட்டாக் இன்னொரு தடவை வந்துட்டுனா என்ன பண்ணுறது, உயிர் காப்பாத்தாயிரும், இந்த மாதிரி பயங்கர பய உணர்வுகள் இருக்குது. இதனால் சரியான தூக்கமே எனக்கு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய கேட்பாங்க. ஆனால் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரீட்டிங் கார்டியாலஜிஸ்ட் ஆர் ஃபிசிஷியன் இல்லைன்னா இருதய மருத்துவர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆங்ஸியோலைட்டிக் என்று சொல்லக்கூடிய, அதாவது பதற்றத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகள், பென்சோடயஸ்பின் குரூப் ஆஃப் ட்ரக்ஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த மாதிரி உள்ள ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணவங்களுக்கு அந்த பதட்டம் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இருக்குங்கிறது. தூக்கம் வந்து ஒரு இருதய நோயாளிக்கு மிக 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 முக்கியமான ஒரு இது. 6 to 7 மணி நேரம் நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும் ஒவ்வொரு ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பேஷண்ட்ஸுக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு வந்து தூக்கம் சரியாக வரலைன்னா உங்கள் மருத்துவர் பரிந்துரைப்பாங்க பென்சோடயசிபின் சம்மந்தப்பட்ட மருந்துகள். அதை எடுத்துக்கொண்டு நல்லா தூங்கிடலாம்.